அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to A R FANZ kitchen. இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டில் ரோட்டு கடையிலலாம் விற்கக்கூடிய பரோட்டா சால்னா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பரோட்டா சால்னா செய்யறதுக்கு ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், இது மூணு தக்காளி விழுது அரைச்சி வச்சிருக்கேன். நான் மைய போல் அரைக்கல, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கேன். தேங்காய் பால் ஒரு அரை மூடி, தேவையான சால்ட்டு, இது ஆயில் நம்ம வதக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் உங்களுக்கு. இது வந்து நம்ம எண்ணெயில் சும்மா லைட்டாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இதெல்லாம் நம்ம வதக்கிட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூனு வெள்ளை எள்ளு, ஒரு குட்டி குட்டி பட்டை மூணு, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் நான் இந்த காஷ்மீரி ரெட் சில்லி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பரோட்டா சால்னா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். சும்மா ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம வச்சிருக்கிற மிளகாய், தனியா, மிளகு, சீரகம், எள்ளு, பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நீங்கள் வதக்கிக்கோங்க. நீங்கள் chicken gravy, mutton gravy, chicken fry, mutton fry எது செய்யறதா இருந்தாலும் உங்களுக்கு இந்த பொடி தான் தேவைப்படும். இந்த பொடி ஒன்று போட்டிங்கன்னா போதும், நல்லா நீங்கள் வைக்கக்கூடிய அந்த நான்வெஜ் குருமா, குழம்பு, ஃப்ரை பண்ணுறது எதுவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் கடையில் விற்கக்கூடிய அந்த சிக்கன் மசாலா இதெல்லாம் நீங்கள் சேர்க்காதீங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பொருள் தான் இருக்கும். ஒரு சில நமக்கு தெரியாத பொருள் இருக்கும், அது நமக்கு உடம்புக்கு நல்லதா கெட்டதான்னு தெரியாது. நீங்கள் எப்பவுமே உங்களுக்கு நான்வெஜ் ஐட்டம் எது செய்யறதா இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ஹோம்மேடாக வீட்டிலேயே இந்த மாதிரி பொடி செஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. இதில் சேர்க்கிற பொருள் எல்லாமே நல்ல பொருள் தான் பாருங்க. அதனால நீங்கள் நான்வெஜ் செய்யும் போது கூடுமான வரைக்கும் நீங்கள் அந்த பேக்கெட்ல விற்கக்கூடிய அந்த மசாலாலாம் வாங்காதீங்க. இந்த மாதிரி வீட்லயே நீங்க ஹோம்மேடா செஞ்சு ஃப்ரெஷ்ஷா நீங்க ரெடி பண்ணிக்கோங்க அப்பப்போ. இப்போ நம்ம காஞ்ச மிளகாவையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். இது ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், சும்மா நல்லா அந்த வாசம் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணா போதும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இது நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கேன். எப்பயும் போல ஆஸ் யூஷுவல் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுல நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு பெரிய வெங்காயமா இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கோங்க. நீங்க எப்பவுமே சின்ன வெங்காயமா இருந்ததுன்னா இன்னைக்கே நீங்க நல்லா தோல் எல்லாம் உரிச்சு நல்லா ஒரு டிஃபன் பாக்ஸ்ல கட் பண்ணாம நீங்க போட்டு வச்சுக்கோங்க. மறுநாள் நீங்க சமைக்கும் போது அந்த வெங்காயம் நீங்க ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சமைக்கும் போதே நீங்க தோல் எல்லாம் உரிச்சு செய்யணும்னா அதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால சின்ன வெங்காயம் பாத்தீங்கன்னா நமக்கு உடம்புக்கு நல்லது. அது நம்ம தோல் உரிக்கிறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு நம்ம பெரிய வெங்காயத்தையே எப்பவுமே சேர்த்துக்கிறோம். இப்ப இதுலயே நம்ம வச்சிருக்கிற சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமா இது வதங்கும்.
இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சால்னாக்கு கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்ப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் நாம வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நீங்கள் அப்படியே கட் பண்ணி சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க, இல்லை இது போல் அரைச்சி சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச இந்த பொடி நல்லா ஆறிச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இது எல்லாம் நல்லா வதங்கிச்சு. நம்ம வச்சிருக்கிற இந்த மிளகாய் தூள், அதுலேயே நான் சும்மா ஒரு லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூளும் வச்சுருந்தேன். மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் இதை பொடி பண்ணிட்டேன் மிக்சியில் போட்டு. இந்த பொடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி இதை நீங்கள் மிக்சியில் தூள் பண்ணும்போதே உங்களுக்கு நான்வெஜ் செய்கிற அந்த வாசம் ஃபுல்லாக நல்லா வீடு ஃபுல்லாக வரும். நீங்கள் நான்வெஜ் தான் செய்கிறீங்களான்னு வீட்டில் இருக்கிறவங்களே கேட்பாங்க. இந்த பொடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்குது நல்லா வதக்கும் போது பொடி பண்ணும் போதெல்லாம். இப்போ இந்த பொடியையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த பொடி சேர்க்கறதுனால உங்களுக்கு மிளகாய் தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க, காரம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம மிளகு சேர்க்குறோம், காஞ்ச மிளகாய் தனியாக சேர்க்குறோம், அதனால நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நீங்கள் போட்டிருக்கிற இந்த சால்ட்டு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருக்குது, அதனால நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நாம் தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி நல்லா கொதிக்க விடலாம். இதில் போட்டிருக்கிற அந்த மசாலா வாசம் ஃபுல்லாக நல்லா போகும். ஒரு கொதி வந்தவொடனே நம்ம அந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய சால்னா பாருங்க நல்லா கொதி வருது. இந்த கொதி வர ஸ்டேஜில் நம்ம இந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு நீங்கள் வாட்டர் சேர்த்துக்கோங்க. கொதி வந்த பிறகு கொஞ்சம் அது திக்காகும். இப்போ இந்த சால்னால ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, இந்த கடலை மாவை கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து லிக்விட் ஆக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காக நமக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் நம்ம அந்த மசாலாக்கு வதக்குறோம் இல்லைங்களா, அப்பவே முந்திரி பருப்பு சேர்ப்பாங்க. முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வீட்டில் இருக்கிற பெரியவங்களாம் சாப்பிட முடியாது. அதனாலதான் வந்து நான் கடலை மாவு சேர்க்கிறேன். உங்களுக்கு முந்திரி பருப்பு வேணும்னா நீங்க அதை ஃப்ரை பண்ணீங்கல்ல, காஞ்ச மிளகா தனியா எல்லாம், அப்போ ஃப்ரை பண்ணும்போதே நீங்க முந்திரி பருப்பு வேணும்னா கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அந்த குழம்பு கொஞ்சம் நல்லா ஷைனிங்கா கொஞ்சம் நல்லா பார்க்கறதுக்கே ரிச்சா இருக்கும். நான் வந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி செய்யறதுனால இதுல நான் ஒரு ஸ்பூன் கடலை மாவு நான் சேர்க்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி இதுல சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, நம்மளுடைய சால்னா நல்லா திக்காகுது பாருங்க. இது நம்ம நல்லா ஸ்லோவில், எவ்வளோ ஸ்லோவில் நம்ம வைக்க முடியுமோ அவ்வளோ ஸ்லோவில் நம்ம வச்சுக்கலாம். நான் எப்போவுமே ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் போய் நல்லா ஸ்லோவில் வைப்பேன். ஸ்லோவில் வச்சு நல்லா அந்த கொதி வர கொதி வரதே நமக்கு தெரியாத அளவுக்கு லைட்டாக வச்சு நம்ம இப்படி லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வைக்கலாம். டென் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். ஆயில் ஃபுல்லாக நல்லா மேலே வந்து சால்னா பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் ஸ்லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் செய்யும்போது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ரிச்சாக இருக்கும். நமக்கு முந்திரி நம்ம சேர்க்க தேவையில்லை, அது நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. ஆனால் இது பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை, இது நம்ம சேர்த்துக்கலாம் கொஞ்சம். சால்னா பார்த்தீங்களா, ஹோட்டலில் நமக்கு இதே கலரில் தான் இருக்கும். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வைக்கவே நம்மளோட ஆயில் ஃபுல்லாக நல்லா ஊற்றுனதெல்லாம் மேலே வந்துச்சு. இப்போ நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா ஸ்லோவில் வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்த்து ஸ்லோவில் வச்சு நம்மளுடைய சால்னா ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, நான் எப்போதும் சொன்னது போல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஸ்லோவில் வச்சு ஆஃப் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம போட்ட ஆயில் ஃபுல்லாக நல்லா மேலே வந்திருக்கும். பாருங்க, நம்ம எதுவுமே சேர்க்கல, மட்டனோ சிக்கனோ எதுவுமே சேர்க்கல. ஹோட்டலில் விற்கிறது போல் அதே கலரில் சூப்பராக நமக்கு சால்னா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம அந்த வதக்கி சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பொருள் தான் நமக்கு சால்னா வந்து இந்த கலர் இருக்கிறதுக்கு காரணம். நம்ம மிளகாய் தூள் நிறைய சேர்த்து நம்ம ரெட் கலராக இருக்கக்கூடாது. இந்த சால்னா பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் இதே கலரில் தான் இருக்கும். அதனால இந்த கலர்ல இருந்தால் தான் நமக்கு சால்னா சூப்பராக இருக்கும். இல்ல நம்ம ரெஸ்டாரண்ட்டில் ரோட்டு சைடு கடையில் விற்கக்கூடிய பரோட்டா சால்னா எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்க. இது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. பார்க்கவும் பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எதுவுமே சிக்கன் மட்டன் எதுவுமே சேர்க்காமையே நம்மளுடைய சால்னா பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பரோட்டாக்கு மட்டும் இல்லை, இடியாப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, நானுக்கு எல்லாத்துக்குமே செம்ம ஆப்டாக சூப்பராக செட் ஆகும். நான் பரோட்டாக்கு இது செஞ்சுருக்கேன். பரோட்டாக்கு இந்த மாதிரி நல்லா நம்ம மேலே ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் டிஷ்ல நான் உங்களை மீட் பண்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.